இப்போ மரக்கறியின் விலைவாசி எப்படி இருக்கு?
விலை விலை கூட தான் இருக்கு.
விலை கூடவா? கிராமங்களில் இருக்கிற சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்காங்க வந்து அதிகாலையில் வந்து கொஞ்சம் வேலைக்கு வந்து பொருட்களை வந்து வாங்கி கொண்டு போவார்கள். அண்ணா சொன்னவர் ஒரு எட்டு மணியோட சந்தையில் வந்து ஆட்கள் எல்லாமே வந்து குறைஞ்சிருமா. அந்த ஹோல்சேலுக்கு வாங்குற ஆட்கள் வந்து கூடுதலாக வந்து அந்த கடைகள் வச்சிருக்க ஆட்கள் அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து வாங்குவார்களாம். இப்போ வந்து பலாப்பழ சீசன் போல நிறைய பலாப்பழங்கள் வந்துருக்கு பாருங்க. ஹோல்சேல் நூற்றி எழுபது ரூபா என்ன?
நூற்றி நூற்றி எழுபது. இது கத்தரிக்காய்
கத்திரிக்காய் இன்றைக்கு கொஞ்சம் விலை நூற்றி நாற்பது ரூபா ஹோல்சேல்.
என்ன விலை? என்ன விலையே சொல்லப்பா. இந்த இந்த ஒரு நூற்றி நாற்பது ரூபா.
என்ன ஹோல்சேல் நூற்றி நாற்பது ரூபா. இப்போ விற்கிற விலை நூற்றி அறுபது ரூபா அந்த மாதிரி விற்பாங்க என்ன?
தக்காளி பழம் தக்காளி பழம் தக்காளி பழம்.
வணக்கம், நான் சார் நான் வந்து எங்கே நினைக்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் சிறுப்பட்டி என்ற இடத்துல எங்களுடைய தோட்டத்தடியில் நிற்கிறோம். இதான் வந்து எங்களுடைய தோட்டம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாமே வந்து வச்சிருக்கு. இப்போ நான் வந்து எங்கே பயணம் செய்ய போகிறோம்னு சொன்னால் மருதனாமடம் சந்தைக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கு வந்து மரக்கறிகளுடைய விலைவாசி எப்படி இருக்குன்ற வந்து சந்தையில் வேலை செய்கிறாக்களோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம். இப்போ நான் நிற்கிற வீதி வந்து ராச வீதின்னு சொல்வார்கள். அப்படியே இதால் நேராக போனோம்னு சொன்னால் நல்லூர் அப்படி அந்த பின் வீதியில் போய் வரும். இப்போ நான் வந்து எங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். அப்படி நாங்கள் போய் உரும்புராய் வீதியால் போய் அப்படியே மருதனாமடத்தில் போய் ஏறப்போகிறோம். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். இப்போ வாங்க போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சுட்டோம். நிறைய பேர் வந்து இந்த வீதியால் வந்து சந்தைக்கெல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதிகாலை வேலையெல்லாம் வந்து சந்தைக்கு போவார்கள். இப்போ நான் வந்து மருதனாமடம் வந்துட்டோம். இந்த வீதி வந்து காங்கேசன்துறை வீதி. இந்த வீதி வந்து சரியான பரபரப்பாக இருக்கும் எல்லா நேரமுமே. அது ரொம்ப எல்லா நேரமுமே வந்து பரபரப்பாக இருக்கும். அதோட அதிகாலை வேளையில வந்து நிறைய பேர் வந்து வேலைகளுக்கு போவார்கள். அதால வந்து இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கு. இதுதான் வந்து சந்தை, நாங்கள் வந்த சந்தை. இப்போ இந்த சந்தையை தான் நாங்கள் வந்து வீடியோ பதிவு செய்ய போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சந்தைக்குள்ளே போக போகிறோம். இதுல இருந்து பார்க்கவே தெரியுது நிறைய ஆட்கள் நிற்கிறார்கள். ஏன்னு சொன்னால் இப்போ நான் வந்து அதிகாலையில் கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கிறோம். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு நாற்பத்தொன்று ஆகுது. வாங்க இப்போ போகலாம் வாங்க. ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தைக்கு உள்ளே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷினில் வந்து மரக்கறிகள் வாங்கி கொண்டு போயினோம். அந்த அளவுக்கு வந்து பொருட்கள் வந்து வாங்கி கூடுதலாக வந்து அந்த கடைகள் வச்சிருக்கிறார்கள். கிராமங்களில் இருக்கிற சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கார்கள் வந்து அதிகாலையில் வந்து கொஞ்சம் வேலைக்கு வந்து பொருட்களை வந்து வாங்கி கொண்டு போவார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தை ஃபுல்லாகவே வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். அதோட மரக்கறிகளுடைய விலைவாசி எந்த மாதிரி இருக்குன்றது எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க இப்போ போகலாம் உள்ள. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு ஆட்கள் நிற்கணும்னு பாருங்க. மருதனார் மடம் சந்தையெல்லாம் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ பாருங்க எல்லா மரக்கறிகளையும் பாருங்க என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த இடம் வந்து கொஞ்ச நேரம் என்ன ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணின்னு சொன்னால் அப்படியே வந்து வெளிச்சிடும். எல்லா மரக்கறிகளுமே வந்து விற்கப்பட்டுரும். பாருங்க ஒரே சத்தமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தால் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். ஆனால் இனி இனி தான் வந்து இப்போ மரக்கறி வாங்குறாக்கள் வந்து வருவார்கள். இப்போ ஆட்கள் வந்து வருவார்கள். தொகையாக வாங்குறாக்கள் வந்து கொஞ்சம் அதிகாலை வேலையெல்லாம் வந்து வருவார்கள். அப்படின்னு சொன்னால் பாருங்க இந்த மாதிரி வியாபாரங்கள் நடக்குதுண்டு. இந்த இடத்தோட வந்து சந்தை பகுதி வந்து முடிவடைகிறது. அதோட அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்குலை சந்தைன்னு நினைக்கிறேன். அங்கால ஃபுல்லாக வந்து வாழைக்குலை தான் இருக்குது. எல்லாருமே வந்து சரியான வெயிலே அன்னைக்கு நம்ம ஒருத்தரோட வந்து கதைக்கிறதுக்கு வந்து டைமே கிடைக்கல. என்ன சொன்னால் அவர்கள் வந்து வியாபாரத்தில் நிற்கிறார்கள். அதோட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள் இருக்குது பாருங்க. இப்போ வந்து பலாப்பழ சீசன் போல இருக்கு. நிறைய பலாப்பழங்கள் வந்துருக்கு பாருங்க. அப்படியே பழக்கடைகள்.
தான் கொண்டு வரோம் லேலம்
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ மரக்கறின்ற விலைவாசி எப்படி இருக்கு?
இது விலை விலை கூட தான் இருக்கு.
விலை கூடவா?
ஓ
எல்லா மரக்கறியுமே விலை கூடவா? இல்லை
ஒரு ஒரு ரூபா பேர் கரெக்டெல்லாம் வேறு சா வேறு இது விலை கூட.
நீங்கள் என்னண்ணா இப்போ வியாபாரமோ?
ஓ ஏற்றுறதால யார் எல்லாம் இல்லை இல்லை அண்ணா.
இப்போ சந்தையில் வேலை செய்கிறீங்களா? இல்லை
ஓ சந்தை சந்தையில் இப்போ சந்தையில் எல்லாம் இப்போ
ஆ சந்தையில் வந்து இப்போ எவ்வளோ நேரத்துக்கு இப்படி பரபரப்பாக இருக்கும்?
ஒரு எட்டு மணி வரை எட்டு மணி பிறகு சரி ஆட்டம்.
எட்டு மணி மட்டுமா?
எட்டு மணி தான் சரி ஆட்டம். அஞ்சு விடிய நாலு மணிலேருந்து எட்டு மணி வரை ஆட்டம் முடிஞ்சு.
அது பிறகு ஓ
ஆட்டம் க்ளோஸ்.
எட்டு மணியோட சரி.
எட்டு சரி ஆட்டம் க்ளோஸ் எல்லாம் சரி.
அப்போ இன்னும் கொஞ்சம் இதில் சரி. அப்போ இதுக்கு முன்னே தான் இன்னும் நிறைய ஆட்கள் இருப்பாரு.
ஓ வந்து கொண்டிருப்பான். நாலு மணிக்கு தான் வந்து இருப்பான். நாலு மணி முடிச்சு இப்போ நாலு மணி ஆச்சு. மூணு மணி நான் நான் மூணு மணி மூன்று மணிக்கு நாலு மணிக்கு வர்றாங்க.
ஓ ஓ
நாலு காலம் கட்ட சந்தை திறப்பாங்க.
ஆ அந்த ஹோல்சேலுக்கு எடுக்கிறவங்க வந்து எடுத்து ஒன்று போடுவாங்க என்ன?
எடுத்து போயிடுவாங்க. நீ சாமான் அந்த படி சாமான் குறைஞ்சிரும்.
சரி சரி சரி.
சாமான் குறைஞ்சிரும். இருநூறுவா இருநூறுவா
உருளைக்கிழங்கு இருநூறுவா என்ன?
சில்லறைக்கு விற்கிறோம் ஐயா இருநூறுவா,
சில்லறைக்கு
ஹோல்சேல் ஹோல்சேல் நூற்றி எழுபது நூற்றி எழுபது
ஹோல்சேல் நூற்றி எழுபது ரூபா.
ஹோல்சேல் நூற்றி எழுபது ரூபா என்ன?
நூற்றி எழுபது. இது கத்திரிக்காய்
கத்திரிக்காய் ரெண்டாயிரம் கொஞ்சம் விலை விடுறா, நூற்றி நாற்பது ரூபா ஹோல்சேல்,
என்ன விலை? என்ன விலை? வில்லேஜ் இல்லைப்பா. இந்த இந்த ஒரு நூற்றி நாற்பது ரூபாயா?
என்ன ஹோல்சேல் நூற்றி நாற்பது ரூபா. இப்போ விற்கிற விலை
தக்காளி பழம் தக்காளி பழம்
நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா அந்த மாதிரி விற்பாங்க என்ன?
தக்காளி பழம்
தக்காளி பழம் இருநூறுவா விற்கிறோம் சில்லறை.
முருங்கைக்காய் முருங்கைக்காய் ஃபேமஸ் ஆனியா?
முருங்கைக்காய் அறுநூ அறுநூறுவா,
முருங்கைக்காய் ஃபேமஸ் ஆனியா? இல்லை இல்லை
முருங்கங்காய் எவ்வளவு?
அறுநூறு ஐயா.
அறுநூறு. என்னென்னு சொன்னால் அண்ணா வந்து சரியான பிஸியாக நிற்கிறார். என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு அவ்வளோ ஆட்கள் வேலையான இருக்குது.
கொண்டு வரியா?
அதோட அண்ணா சொன்னவர் ஒரு எட்டு மணியோட சந்தையில் வந்து ஆட்கள் எல்லாமே வந்து குறைஞ்சிருமா. அந்த ஹோல்சேலுக்கு வாங்குற ஆட்கள் வந்து கூடுதலாக வந்து அந்த கடைகள் வச்சிருக்க ஆட்கள் அந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து வாங்குவார்களாம். அவர்கள் எல்லாம் வந்து அப்புறம் அவர்கள் கொண்டு விற்கத்தானே வேணும். அதால் வந்து எட்டு மணியோட சந்தையில் வந்து ஆட்கள் நடமாட்டம் வந்து குறைஞ்சிரும் மாதிரி அண்ணா சொல்லியிருக்கிறார். வியாபாரம் வந்து வேலைக்கு முடிஞ்சிருமாம். ஒரு நாலு மணி நாலு மணியிலிருந்து எட்டு மணி மட்டும்தான் சந்தையில் வந்து ஆட்கள் வந்து கூடுதலாக நிற்பார்கள்ன்ற மாதிரி அந்த அண்ணா சொன்னவர். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம்.
பேக் கொண்டு வந்து கேட்டேன் இல்லை. எவ்வளோ என்ன விலை? இல்லை விலையே ஆ இருநூறு.
தக்காளி பழமா? தக்காளி பழம் இருநூறுவா என்ன? தக்காளி பழமே வந்து இருநூறுவாயா?
அண்ணா கோவா அண்ணா இரு இருநூறுவா வேட்ட மேலே. ஆமாம் கரை கரை கரைமலை
கோவா வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஆக்கள்கிட்ட ஒரு ஒரு விலை என்ன?
வேறு ஹோல்சேலியா வேறு வேறு தம்பளை இறக்குமதி எஸ்ஆர் எஸ்ஆர் மார்க்க வாருது.
ஆ
ஆ போஞ்சி என்ன எழுநூற்றம்பது போஞ்சி கிலோ கூட.
இப்போ
புடலங்க அஞ்சூற்றி ஆயிரமா? இங்கே எங்கே எடுத்தீங்களா?
ம் ம் வெளில தானே என்ன?
இன்னும் கரை கரெக்டானே
லீஸ் எவ்வளோ?
இருபத்தி எண்பது அண்ணா. இரு அண்ணா இருபத்தி எண்பது அண்ணா இருபத்தி ஹோல்சேலா இல்லை திட்ட திட்டலா ஹோல்சேல் ஹோல்சேலாக ஒரு பேர் ரிட்டர்ன்.
ஹோல்சேலு தான் கொடுப்பேன் என்ன? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை நம்ம வந்து கதைக்க முடியாது என்ன சொன்னால் எல்லாருமே வந்து வியாபாரத்தில் நிற்கிறார்கள். அதால் வந்து கதைக்க இல்லாமல் இருக்குது. அதால் வந்து நான் வந்து இப்போ வெளியில் போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். சந்தையை ஃபுல்லாக பாருங்கள், இன்னும் வந்து ஆட்கள் தொகை வந்து குறையவே இல்லை. இப்போ நான் வந்து அப்படியே வெளியில் போகலாம் வாங்க. ஓகே, நீங்கள் இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலே வந்து சந்தைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய என்னென்னு சொல்கிறது பெரிய ஒரு அளவில் வந்து வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு. அதோட ஒவ்வொரு ஒரு கடையில் வந்து ஒரு ஒரு மரக்கறிகள் நடுவில் ஒரு ஒரு வித்தியாசமாக தான் இருக்கேன்னு சொன்னால் சில பேர் வந்து குறைச்சி கொடுப்பாங்க, சில பேர் வந்து கூட கொடுப்பார்கள். குறைச்சி கொடுக்குறார்கள் என்னத்துக்காண்டின்னு சொன்னால் டக்கு டக்குன்னு விற்று கொள்ளலாம்ன்றக்காண்டி ஒவ்வொரு கடையிலையும் வந்து ஒரு ஒரு விலையாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிற கடையில் இருநூறுவான்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து இருநூற்றி பத்து ரூபா அந்த மாதிரிலாம் வந்து விற்கிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். அடுத்தது வந்து என்ன வீடியோ போடணுன்றதை மாதிரி மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.